இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
மண்ணுக்கு அடியில் சென்ற மனைவி, மரத்தில் தொங்கும் கணவன், மைத்துனருக்கு சென்ற வாட்ஸ்அப் மெசேஜ், விசாரணையில் வெடித்த பகீர் தகவல்கள், புது தம்பதிக்கு நேர்ந்த சோகம். கடலூர் மாவட்டம் வேப்பூர் தாலுகாவில் அமைந்துள்ளது வி. லட்சுமிநாதபுரம் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்த ராமச்சந்திரன் என்பவரின் மகன் சக்திவேல். 33 வயதான இவர் பொக்லைன் ஆபரேட்டராக வேலை செய்து வந்தார். இவர் தனது உறவினரான புடையூர் கிராமத்தைச் சேர்ந்த ஸ்வேதா என்ற 21 வயது பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்கள் கண்டாச்சிபுரத்தில் வாடகைக்கு வீடெடுத்து வசித்து வந்தனர். இந்த புதுமண தம்பதி தங்களுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் தொடங்க நினைத்த சமயத்தில் இவர்களுக்கு ஆரம்பமே பேரிடியாக அமைந்தது. சக்திவேல் ஸ்வேதா தம்பதிக்கு திருமணமாகி 2 ஆண்டுகள் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லை. இதனால் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. அப்போதெல்லாம் உறவினர்களும் நண்பர்களும் இவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து வந்தனர். இது ஒரு புறம் இருக்க, பொக்லைன் ஆபரேட்டராக உள்ள சக்திவேல் தான் வேலைக்கு செல்லும் இடங்களில் எல்லாம் தனது மனைவியை உடன் அழைத்துச் சென்று அங்கேயே தங்கிவிடுவார் என சொல்லப்படுகிறது. அந்த வகையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சின்னச்சேலம் வட்டம் வி. அலம்பலம் கிராமம் ஏரியில் மண் அள்ளும் வேலைக்கு சென்ற சக்திவேல் அதே பகுதியில் வீடு வாடகைக்கு எடுத்து தனது மனைவி ஸ்வேதாவுடன் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 8ஆம் தேதி சக்திவேல் தனது மைத்துனரான செங்கமலை என்ற சுகீர் என்பவருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்பியுள்ளார். அதில், உன்னோட அக்கா இறந்துட்டா, என்னோட பொக்லைன் வண்டிக்கு பின்னால புதைச்சி இருக்கேன், இப்ப நானும் தற்கொலை பண்ணிக்க போறேன் என கூறியிருக்கிறார். இதை கேட்டு அதிர்ந்து போன ஸ்வேதாவின் உறவினர்கள் உடனடியாக சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் வி. அலம்பலம் ஏரிக்கு வந்து பார்த்தபோது மனைவி ஸ்வேதா பொக்லைன் வண்டிக்கு பின்னால் புதைக்கப்பட்ட நிலையிலும் கணவர் சக்திவேல் தூக்கில் தொங்கியபடியும் சடலமாக இருந்தனர். இந்த சம்பவம் அப்பகுதி மக்களை வெடவெடக்க வைத்தது. இதையடுத்து பள்ளத்தில் புதைக்கப்பட்ட ஸ்வேதாவின் உடலை போலீசார் முன்னிலையில் தோண்டி எடுக்கப்பட்டது. அதன் பிறகு ஸ்வேதா மற்றும் சக்திவேல் ஆகியோரின் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த கீழ்குப்பம் போலீசார் இந்த தம்பதியின் இறப்புக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அதில் பல்வேறு அதிர்ச்சி அளிக்கும் தகவல்கள் வெளியானது. சக்திவேல் ஸ்வேதா தம்பதிக்கு குழந்தைகள் இல்லாத காரணத்தால் அவர்களுக்குள் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. அதன் நீட்சியாக சம்பவத்தன்று இவர்களுக்குள் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் திடீரென ஆத்திரமடைந்த சக்திவேல் தனது மனைவி ஸ்வேதாவை அங்கிருந்த இரும்பு கம்பியால் சரமாரியாக தாக்கி கொலை செய்திருக்கிறார். அதன் பிறகு அவரது உடலை பொக்லைனுக்கு அடியில் புதைத்துவிட்டு தானும் அங்கிருந்த மரத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஆனால் இருந்தபோதிலும் இந்த விவகாரத்தில் வேறு ஏதேனும் மர்மம் உள்ளதா என்பது குறித்து போலீசார் துப்பு துலுக்கி வருகின்றனர். தற்போது குடும்ப தகராறில் மனைவியை கொன்று புதைத்து கணவன் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.